நம்ம நடந்து போகும்போது அப்படி தலையில தட்டிட்டு போ- தட்டிட்டு போகும்.
தலையில தட்டிட்டு போகும். ஆமா.
அப்போ வந்து கண்டிப்பாக அங்கே அவங்களுக்கு யாருக்காச்சும் சனி தசை இருக்கும், சனி புக்தி இருக்கும், ஏதாச்சும் அந்த இருக்கும். ஆனால் ஒரு ஏதோ பெரிய ஒரு நெகட்டிவ் நடக்க போகுது.
இது உண்மையா? காக்கா தலையில அடிச்சுட்டு போனா நமக்கு கெட்ட சகுனமா? இல்லை நமக்கு உடம்பு சரியில்லாம போகுமா? இல்லை வீட்டில் யாருக்கா எதுவும் ஆகுமா? நமக்கு துன்பம் வருமா? அப்படின்னா இப்போ வரைக்கும் அறிவியல் ரீதியாக இது வந்து யாராலையும் ப்ரூஃப் பண்ண முடியல. இந்த மாதிரி யாருக்கா நடந்துக்கான்னு எனக்கு தெரியவும் இல்லை. பின்ன எதுக்கு காக்கா இந்த மாதிரி தலையில அடிக்குது அப்படின்னா, காக்காக்கு அதிகமான மெமரி பவர் இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, இவன் தான் நம்ம இது நம்ம டிஸ்டர்ப் பண்ணா அப்படின்னு சொல்லி அவனை போட்டு கரெக்டாக அடிக்கிற அளவுக்கு அதுக்கு மெமரி பவர் இருக்கு. நம்ம அதோட கூட ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணாலோ, இல்லை அது இருக்க மரத்தை வெட்டினாலோ, இல்லை அதோட கூட்டத்தில் உள்ள மற்ற காக்கா நம்ம ஏதாவது அடித்தாலோ, அது இந்த மாதிரி தலையில வந்து நம்மளை கொத்தும். இதை தவிர உங்கள் வீட்டில் மரம் இருக்குது, மரத்தில் காக்கா கூடு வச்சு அதை குஞ்சு இருக்குது அப்படின்னா நம்ம அது கீழே நிற்கும் போதும் தலையில் அடிக்கும். எதுக்காக அப்படின்னா, நம்மளால அந்த குஞ்சுக்கு எதுவும் ஆபத்து வந்துடும் அது பயப்படுறனால தான் குஞ்சை நம்மகிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக அந்த மாதிரி தலையில் அடிக்கும். தக்கன இது தலையில் அடித்தா இந்த மாதிரி கெட்ட சகுனம், துன்பம் வரும் அப்படின்னு எதுவும் இப்போ வரைக்கும் யாருக்கும் நடக்கவும் இல்லை, யாருக்கும் தெரியவும் இல்லை. கண்டிப்பான முறையில் உங்களுக்கும் இந்த மாதிரி தலையில் அடிச்சிருக்கும். எனக்கும் அடிச்சிச்சு. எங்கள் வீட்டில் வச்சு எங்கள் மரத்தில் காக்கா இருந்துச்சு, என்னையும் அடிச்சிச்சு. அடிக்கும் போது பக்கத்து வீட்டில் அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் எதுவும் சொன்னாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. உங்களுக்கு அடிக்கும் போதும் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்படி என்ன சொன்னாங்கன்னு கமெண்ட் சொல்லிட்டு போங்க.